மாதத்திலே.
இந்த பேய் யாரு ஒடிச்சா? வாடாட்டா.
சாமி போனாங்க.
எந்த ஊரோட பொம்பளை அப்படி இருந்தா?
இல்ல சாமி, உங்களுக்கு பார்க்கலான்னு வந்த சாமி.
பொம்பளை இல்லைங்க, அவன் பெரிய பையன் தங்கச்சியை தான் கட்டியிருக்கான்.
என் தங்கச்சியை கட்டியிருக்கேன் சாமி.
யாருமே
எங்க பெரிய பையன்
பெரிய பையன்
யாரை கட்டியிருக்கேன்?
என் தங்கச்சியை கட்டியிருக்கான்.
சாமி, சொத்து விட்டு போக கூடாதுல்ல, அதனால.
அவன் சூத்து எங்கேயும் போகல,
பேரு
சப்புரமணி
நல்லா சப்பிடு போடா.
சுப்பிரமணி மொட்டனாக்கு முண்டை.
சாமி, எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை
ஏ வா சொல்லுப்பா, என்ன அது?
சாமி, நான் ஒரு வீடு கட்டலாம்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை
ஆ ஆமா சாமி, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
சாமி. நல்லா சொல்லு சாமி.
வீடு ஹவுஸு,
என்னது ஹவுஸா குஷா?
ஹவுஸும் வீடு.
ஹவுஸ் ஹவுஸ். சரி சாமி.
வீடு கட்டணும்னா வீடு வீடு
எத்தனை வீடு சாமி?
நான் போயிட்டு வரேன், நீ குடி வாங்க.
உட்கார்
சொல்றேன்.
இல்லை நீ அதுக்கு மேலே பொறுமை.
பெரியப்பா, உட்கார் பெரியப்பா, உட்கார் உட்கார் உட்கார்.
வீடு வீடு வீடு
பாட்டு சூப்பரா இருக்கும் கூடாங்க, அருமையான
சாமி சாமி வீடு.
வாடா இங்க. ஏய் இருடா.
வீடு கட்டணும்.
ஆ
வீடுன்னு ஒன்று கட்டணும்.
ஏழை
இவன் வீடு கட்டணும்.
ஆமா சாமி, ஆமா சாமி,
பாட்டு நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு.
வீடு கட்ட, ஏ வீடு கட்டணும்ல, இதுதான் நல்லா இருக்கா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பெரியப்பா மையன் இவன்
ஆமா
ஆமா சாமி, ஆமா சாமி,
தங்கச்சியை கட்டி இருக்கான்.
கட்டிருக்கியா? கட்டிருக்கியா?
ஆமா சாமி, ஆமா சாமி,
வீடு கட்டணும்.
கட்டணா
வீடுன்னு வேணும் மனுஷனுக்கு.
ஆமா சாமி,
அந்த வீட்டை இவன் கட்டணும்.
ஆமா சாமி.
வீடுன்னு கட்டணும்.
ஏழை நோத்தம்.
சாமி எப்போதே கட்டுவேன் நானு.
போடா.
ஏய் போட, அவன் வாயிலே வீடு கட்டிடுவான்டா. நீ போட, போடா.
இரு சாமி, இரு சாமி, ஒரு வீடு கட்ட அது வழி சொல்.
அவன் வாயிலே வீடு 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 வீடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
வீடு
சாமி
உன் புடுக்கு தெரிஞ்சு போயிடுவா.
எப்போ சொல்றேன்?
சாமி பெரியப்பா, அது உடுக்கு பெரியப்பா.
ஏய்
சின்ன கேட்டேன் வீடு.
ஏதோ சின்னஞ்சிறுசு கேட்டாண்டா வீடு வீடுன்னே சொல்லுவாங்க. என்ன என்ன ஓடாங்க? நான் வேற நம்பி கூப்பிட்டு வந்துட்டேன், கோடாய் நல்லா சொல்லுவீங்கன்ட்டு.
சரி,
ஆமா சாமி.
எந்த பிடிச்சது?
பெரியப்பா
சிரிச்சவைய கோடாங்கிட்ட வந்தா நம்மளும் சிரிச்சு தாண்டா ஆடணும்.
பெரியப்பா எப்பதான் வீடு கட்டுவா?
வீடு கட்டணும்னு
ஆமா ஆமா, இப்பதான்
ஆமா சாமி,
ரொம்ப வருஷம் நேர்ந்துக்கிட்ட நேர்த்தி கடை ஒன்று.
சொல்றாங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி.
வீடு
பெரியப்பா நீ கோவப்படாத, இங்க வாங்க.
எப்படா சொல்லுவ வீடு கட்டு?
சொல்லு
வீடு
எப்ப சாமி பெரியப்பா என்ன பெரியப்பா கோடாங்கி?
கோடாய் மூணு
சின்ன சின்ன நட நடந்து சிங்கார பேய் ஒருத்தி.
சின்ன சின்ன நடை நடந்து இங்கார பிடிச்சு.
ஆத்தா இது பொல்லா போய வேய்டா. பேய் வெட்ட கொண்டு வந்தானா இல்லை முடி வெட்ட கொண்டு வந்தானா? ஏ இந்த பேய் என்னடா கரெக்டாக அந்த பொசிஷனை பிடிக்குது என்ன?
சாமி
இப்போ பேய் கிடையாதுடா, முண்டை பிட்டு படத்தை நடிக்கிறவடா.
சாமி ஏன் புருஷன்
ஏன் புருஷனா முண்டை ஓ முட்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி
கோடாய் பாடுங்க கோடாய்.
வீடு
பெரியப்பா
மைக்க தூக்கி மண்டையை உடைச்சு போடு.
ஒத்தையடி பாதையில் ஒருத்தன். அப்பா டிப்பன் பாக்ஸ் மாதிரி என்னமோ அடிச்சு.
ஐயா, ஏய் கோடாய், இல்ல, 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 இல்ல.
என்ன பண்ற?
ஐயா. ஏய் பாடுங்க கோடாய்.
சாமி பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஒத்தையடி. ஏய் மொத்தான் அங்கிட்டு புறா குச்சிக்காரி முண்டை. ஏய் மசுரை கறிக்கு பெரிய மயிர் மலை. இவ எதுக்கு புறா என்னைய சான்றான்?
நாளை சாணம் பண்ணாங்க.
Hello coupling long.
ஏய் கம்பெனிக்கு பார்த்துட்டேன்.
நீ மூடு, நீ தெற. காலை தூக்காம ஆட சொல்லுங்கய்யா.
ஏய் காலத்து காலத்து.
பாடு பாடு பாடு.
மசுர நல்ல நடையழகி ஏ மசுரத்தான் பிரிச்சு போற. அப்படியே அடா அடா. ஏய் மொத்தம் என்னடா ரிவர்ஸ்லேயே போறா? இது ரிவர்ஸ் பேயா? ஏய் இங்கே கொண்டு வாங்க. என்ன ப்ரோ உங்க கீராடா இது போடுது? ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுமா. ஏ இந்த பேய் கிடையாதுடா, வட்டிக்கு வர்ற முண்டடா.
பெரியப்பா வேணாமா?
ஊரில் ஒரு 10 பேர் வாங்கப்பா, இவ கொண்டு விடுவா 2 பேத்தையும். நீ மூடுற மயிர். என்னத்தா
பாட்ட போடு.
கிளி மஞ்சாரோ எது கடுத்தாலும் கால கால தூக்கி கொல்ல பார்க்குற மயிர்.
இப்ப நல்லா பார்த்துட்டே இல்ல.
ஐயா ஐயா கோடாங்க, நீங்க பிடிக்கிறீங்க, நான் உடுக்கடிக்கிறேன்.
ரோகம் அடிச்சிருச்சுடா.
ஐயா அங்கிட்டு ஒண்ணும் தெரியுது இல்லை, நான் உடுக்கடிக்கிறேன், நீங்க போய் பிடிங்க.
போடா.
பாடு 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 சாமி, பாடு சாமி.
எந்த நல்ல ஊரு அடி எது உனக்கு வேணுமடி?
நல்ல தோழையும் ஜீரக வேணுமடி.
எந்த ஊருல உன்னை மாண்டவன் புடிச்சானா? இது ஓவர். ரெண்டு பேரும் இப்ப அறை வாங்கிட்டு போறாங்க.
காலை மட்டும் தூக்கி.
ஏழை மருதமணி எங்க பிடிச்சிருக்கேன் பாடுறான். தம்பி நீ விடுப்பா, நீ யாரு பிடிச்சேன் இதுல?
நான் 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 தான் சாமி.
ஓ முண்டை, இங்க என்ன பண்ற?
ஏய், நீ விடுடா. ஏய், பெரியப்பா, இது என் பொண்டாட்டி.
ஏ ரெண்டு பேரும் ஊரே முண்டாட்டி பிணைஞ்சு எடுக்கிறாங்கடா.
நான் விட்டேன்னா ஐயா
தம்பி அர்ஜுன், உங்களுக்கு எச்சி உழுகுது, நீங்க ஒரு ரவுண்ட் அடிங்க.
விடுடா.
அர்ஜுன் வாடா, சாண்ட்ரா வா அர்ஜுன், வா அர்ஜுன். ஏலே பேய் வர்ற கூட்டு வரையில இல்லை ஆடு உரிக்க போறீங்களாடா? என்னடா அது? அர்ஜுன் விலக்கி விட்றா.
பெரியப்பா, பெரியப்பா,
அர்ஜுன் இவங்களோட சேர்ந்து விட்றா, வாடா.
முட்டை கொடுத்து சாமி.
என்ன விரைச்சிட்டா?
பாடு பாடு பாடு.
ஏப்பா அப்படியே பலகா மில்ல போய் அறுத்து கொண்டு வாங்கப்பா.
கோடாய் பாடுங்க, கோடாய்
என்னப்பா
வெதர் ரிலீஸ் ஆயிடுச்சு
கோடாய் பாடுங்க, கோடாய்.
இவன் புருஷன். ஏ முண்டை மீச விழுக போதுடா.
சாமி. பாடு பாடு.
கீச்சலக்கா குட்டிய சவரா, கீச்சலக்கா குட்டிய சவரா.
ஏ பாடியா
ஏ மண்டி ஓட சொல்றான். ஏ மண்டி ஓட சொல்லு.
ஆத்தா வண்டி ஓடுதா.
ஏ கொத்தம் அரைஞ்சு உன்னை கண்டாய மலை பூஸ்த புஸ்த சகரசமாயனசி நல்லா தெரிஞ்சு எங்க எடுத்து விட்றேன்.
4-5 வட்டம் பார்த்துட்டே இல்ல நீ.
இதான் ஐயா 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 போச்சு போச்சு மீச.
அடாடாடாடா, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருத்தா,
சாமி பாடு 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 பாடு
இங்கே வர்றான்.
கொஞ்ச நேரம். ஆ ஹலோ ஹலோ, கொஞ்ச நேரம் உட்காருத்தா. ஐயோ ஆமா ஆமா ஆமா
சாமி, பாடு சாமி.
ஆமா, என்னைக்காவது தலை போய் புடன்னு என்னைக்காவது பார்க்கும், என்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு
ஆ ஊக்கு போகும், மண்டையில் குத்த போகுது.
என் மண்டைக்கு கிடைச்ச யோகம் எதுக்கும் கிடைக்காதுடா.
ஏன்
ஆ ஐயோ
முட்டை கொடுக்குற
ஏ ஏ இவங்க ஓவரா பிட்டு போட முடியா அவங்க.
அடாடாடாடா.
ஏ இங்கே வர.
சாமி, விட்டு விட்டே தெரியுமா?
ஏ என்னடா இந்த அளவுக்கு வந்துட்டாங்க? டே மருதமணி, மரியாதையா சில்லற காசு எடுத்துட்டு நீ வீட்டுக்கு போடா போடா.
பாட சொல்றா,
அதான் மண்டி ஓடு, பக்கமான ஜானி இருக்கு, மண்டி ஓடுவேன். ஏன்ட்ட ஏ
பாடு,
வாடி லூசு முண்டை.
மொத்தா சட்டி ஓடலடா அவ.
வண்டி போடு, வண்டி போடு, வண்டி போடு.
பாட சொல்றா,
மண்டி ஓடுதா இந்த கொஞ்சமா
ஐயோ ஐயோ, அடக்கொடக்கமா இரு.
டோல் கட்டை மூடுங்க.
ஆமா சாமி, மூடிட்டேன் மூடிட்டேன். பெரியப்பா பெரியப்பா
பாட சொல்றா.
பெரியப்பாவுக்கு முனி அடிச்சிருச்சு. ஒரு செஞ்சாவா கொடுத்தாத்தான் தெளிவார். ஏய் எல்லாத்தையும் அனுபவிச்சு விட்டு ரொம்ப நடிக்காதடா, வாடா வாலிம் வைப்பா.
ஏய் கோடாங்கி, ஏய் கோடாங்கி,
இதுவே ரொம்ப படுத்துறாங்களே.
பாட சொல்லு,
ஐயா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், பேயை விரட்டிடாதீங்க.
ஏன்
கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம்.
ஏன்
நீ விரட்டிட்டீங்கன்னா என் ஆசையெல்லாம் மண்ணா பெருமையா. பேய் இருக்கும்போது அந்த பிள்ளை பேய் இல்லைன்னா தொட முடியாது. பேய் இருக்கும்போதே நல்லா தொட்டு பிடிச்சிக்கலாம்.
பெரியப்பா, ஏன் பொண்டாட்டி
அது மாதிரி தானே சொல்கிறேன்.
பாட சொல்லு.
குளிச்சு தலைமொழியே கோயிலுக்கு போனா உன் பல கருவை காட்டுக்கு ஏன் போனா?
மண்டி போட்டு
ஏய்
எதுக்கு போனா கருவை காட்டுக்கு?
கருவக்காடுக்கு யாரும் போனா என்ன வேலைக்கு போனேன்னு கேட்டேன்.
ஏன் சாமி போன?
ஏய் பாட சொல்லு.
அது மேலே போட்டாரு. ஆ பாடியா கோடாங்கி பாடியா.
கருவை காட்டுல போகும்போது வழிமறைச்சியா அண்ணே முனியாத்தா.
டேய் யாரா போனது? யாரு போனது?
நீங்க நீங்க இல்ல இல்ல, நான் தான் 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 இல்ல நான் தான் நான் இல்ல இல்ல பெரியப்பா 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 வாங்க, நான் பார்க்கவே இல்லையே.
நான் போனா? நான் போனடா. டேய் யாரு போனது? நானா போனேன்? நான் போனா? நீ பாத்தியா? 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 பாத்தியாடா?
பெரியப்பா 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 இல்ல பெரியப்பா பெரியப்பா
பாத்தியா? பாத்தியா? பாத்தியா?
ஏ வெண்டியா
பெரியப்பா பெரியப்பா ஐயா பெரியப்பா பெரியப்பா
பாத்தியாடா?
ஏக்கா ஏக்கா
பாத்தியா?
பூதி பூதி வா.
பாத்தியா?
அதான் அதான்
பெரியப்பா மெதுவா செய்யுங்க.
அதான் அதான் பாட சொல்றா.
பாட சொல்லு.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது.
பெரியப்பா
பெரியப்பா வந்து கவக்கம் படுக்க போயிருக்கார்,
எது கிளச்சுட்டு பாக்குறதுக்கா?
முட்டு கொடுக்க போறார். ஆத்தா தண்ணிக்கு போகும்போது கருவை காட்டு போனேனடா ஆசாத்தி.
ஆமா போனே.
இந்த சவுடாலா கேட்குற மயிர்.
பாட்ட பாடு. பாடியா கோடாங்கி.
சாமி பார்த்து சொல்லு சாமி.
மருதமணிதான் என்னை கெடுத்தேன்.
அவன் என்னை ரேப் பண்ணியான்.
பெரியப்பா, நீ தான் கெடுத்தியா என் பொண்டாட்டிய?
ஏன் காசு வாங்க போறியா?
ஒரு நாளைக்காச்சும்.
ரொம்ப உணர்ச்சி வசப்படுறேன் மயிறு.
பெரியப்பா,
ஏதா
ஏ கோடாங்கி, என் ஆத்மா சாந்தி அடையணும்னாக்க ஒரு நாளைக்காச்சும் மருதமணியை கப்ளிங் அண்ட் ஓஷ் முடிக்கணும்.
நீ உன் பேரே சாந்தி. அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுது?
ஏய் இப்ப இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருச்சு. ஓசு வேணுமா?
ஆமா.
ஏன் ஓசு உனக்கு தர்றேன் தா, உனக்கு தராம யாரு தர போறேன்?
ஏய் பாட்ட பாட சொல்லியா?
ஏ பாட்டா பாடியா கூட இங்க.
என்ன வேணும் ஏது வேணும் என்ன குறைக்க வேணுமடி.
என்ன வேணும் ஏது வேணும் எடுத்துரைக்க வேணும் அடி.
அடி என்ன வேணும் ஏது வேணும்? என்னத்தா வேணும் உனக்கு?
என்னம்மா
என்னடா வேணும்?
எதுக்கு டேய் அப்பா?
என்னம்மா வேணும்?
டேய்
இடியாப்பமா?
டேய், எனக்கு 4 இடியாப்பம் ஒரு குஞ்சு வேணும்டா.
இந்த வந்துட்டாங்களே,
ஏ இந்த அவங்கிட்ட வாங்கி தரேன் வேண்டியா?
இந்த அவனை தூக்கி போடுறாங்க. வா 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 வா. இந்த அவன் மயன் இருக்கான் பாரு.
சாமி, அதே என் மையன் அவன்
ஏ
அண்ணம்மைய
அண்ணன் மையன்.
ஏப்பா ஒரே ஒரு விஷயம்
ஏய் குஞ்சு வாங்கி கொடு.
அவங்க தர மாட்டேன்றாங்களே.
ஏப்பா, மாண்டவன் 5 பேர், பாண்டி முனி எல்லாமே பின்தொடர்ந்துருக்கு. இதை நான் விரட்ட முடியாது.
என்ன சாமி சொல்ற? சரி சாமி.
கருப்பே வந்தாத்தே.
அப்புறம் நீ ஏன் வந்த?
ஐயா ஐயா, ஆத்தா ஆத்தா ஆத்தா.
எதுக்குடா வந்த? ஏன் வந்த?
ஏ வாடா ஓடாண்ட ஓத்தா.
எதுக்கு வந்த? ஏன் வந்த கேக்குறேன் நானு.
என்ன போகிற மடுவை டச் பண்ணியிருக்கீங்க? நான் செக்யூரிட்டியா
பெரியப்பா பெரியப்பா இங்க விடு பெரியப்பா.
இருப்பா, உனக்கு 50 பைசா கொடுப்பேன். எல்லா வேலையும் பிடிச்சி விட்டாடா.
ஏய் கோடாங்கி, ஏய் பாட்டு
அடி புரிஞ்சடா. சின்ன கருப்பு பெரிய கருப்பு வந்தாத்தான் விரட்ட முடியும்.
பாட்டு பாட சொல்லு.
சாமி பாட்டு பாடு பாட்டு பாடு.
சின்ன கருப்பு ஏ சான்றா முண்டை.
ஏ பாடு, பாடினாலே போவே, பாடு.
இல்லத்தா, உன்னைய கோடாங்கி மிரட்ட முடியாது. தூக்குடா தூக்குடா.
சாமி.